ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்னும் நிகழ்ச்சி வாயிலாக இன்றைய நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். செப்டம்பர் 15ஆம் தேதி திரு அவையோடு இணைந்து இன்றைய நாளிலே நாம் மாதாவின் துயரங்களை கொண்டாடுகின்றோம். அதாவது வியாகுல அன்னை திருநாளை கொண்டாடுகின்றோம். இந்த வியாகுல அன்னையினுடைய திருநாளில் திருச்சபையானது நமக்கு ஜெபிக்க கொடுத்திருக்கின்ற திருப்பாடலானது திருப்பாடல் 28ஆக இருக்கின்றது. இந்த திருப்பாடல் 28ஐ நாம் பார்க்கின்ற சமயத்தில் இதனுடைய ஆசிரியர் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், பல திருப்பாடல்களுக்கெல்லாம் ஆசிரியராய் இருக்கின்ற தாவீது அரசர் தான் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியராகவும் இருக்கின்றார். இந்த திருப்பாடலுடைய பின்னணி நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு முறை இந்த திருப்பாடல் முழுவதுமாக நாம் படித்தோம் என்று சொன்னால், ஏதோ தாவீது ஆண்ட நாடானது மிகுந்த ஆபத்து நிறைந்ததன் காரணமாக எனக்கு உதவி ஆண்டவரிடமிருந்து வரும் என்று சொல்லி, அந்த வகையிலே ஆண்டவர் மட்டுமே எனக்கு உதவியாக இருக்கின்றார், எனது நாட்டை ஆபத்திலிருந்து காப்பதற்கு தயாராக இருக்கின்றவராக இருப்பவர் கடவுள் ஒருவரே என்று சொல்லி தன் நாட்டை காக்குமாறு ஆண்டவரிடம் வேண்டுகின்ற ஒரு திருப்பாடலாக இந்த 28 இருப்பதை நாம் பார்க்கின்றோம். முதலாவது வசனத்திலே பாருங்கள், தாவீதுடைய நம்பிக்கை, ஆண்டவரை கற்பாறையாக சொல்கின்றார். அன்புக்குரியவர்களை, இன்றைய காலகட்டத்திலும் நாம் பல ஆலயங்களை பார்க்கிறோம், பல கோட்டைகளை பார்க்கின்றோம். எல்லாமே கற்பாறைகளால் கட்டப்பட்ட கட்டிடங்களாக இருக்கின்றது. அந்த வகையில் நாம் பார்க்கின்ற சமயத்தில் கற்பாறை வலிமையை காட்டுகின்றது. அந்த வகையிலே எனக்கு உதவி, வலிமை, நான் ஆபத்தை பார்க்கின்ற சமயங்களிலெல்லாம், நான் ஆபத்தை எனது வாழ்க்கையில் வருகின்ற சமயங்களிலெல்லாம் என்னை காப்பவராக இருக்கின்றவர் இறைவன் தாமே என்று சொல்லி தாவீது அரசர் இறைவனை கற்பாறை என்று சொல்லி புகழ்வதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், என்னுடைய கைகளை உயர்த்தி வேண்டுகையில் பதில் அளித்தருளும் என்று சொல்லி. நாமும் பல நேரங்களிலே ஜெப கூட்டங்களில் பங்கேற்கின்ற சமயத்தில் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தை என்று ஜெபிக்கின்ற பொழுதெல்லாம் நமது கைகளை உயர்த்தி ஜெபிக்கின்றோம். யூத வழக்கத்திலே ஜெபம் செய்கின்ற சமயத்திலே மக்கள் பல்வேறு பழக்க வழக்கங்களை, அதாவது கைகளை உயர்த்தி தங்களுடைய மண்டியிட்டு என்று சொல்லி பல்வேறு நிலைகளிலே ஜெபிப்பார்கள். அந்த வகைகளில் ஒன்றுதான் தங்கள் கைகளை உயர்த்தி வேண்டுகின்றது. அந்த கைகளை உயர்த்தி வேண்டுவதன் அடையாளம் என்ன? நமது கைகள் ஒன்றுமில்லாமையே குறிக்கிறது. இந்த ஒன்றுமில்லாமை எதனை குறிக்கிறது? கடவுள் ஒருவரே நமக்கு கதி, கடவுள் ஒருவரே நம்மை பாதுகாப்பவர், கடவுள் ஒருவரிடமே நாம் தஞ்சம் புக வேண்டும் என்று சொல்லி நாம் கைகளை நோக்கி உயர்த்துகின்ற சமயத்தில், கைகளை நோக்கி ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கின்ற சமயத்தில் நமது பதிலுரை, நமது வேண்டுதல் எல்லாம் ஆண்டவரால் கேட்கப்படும் என்ற உயரிய சிந்தனையை இந்த திருப்பாடலானது தாங்கி வருவதை பார்க்கின்றோம். இந்த திருப்பாடலுடைய 7, 8 மற்றும் 9 இறைவசனங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இறைவன் எப்படிப்பட்ட குண நலன்களை கொண்டவராக இருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். மீண்டுமாக தாவீது அரசர் தனது அழகான வார்த்தைகளால் இறைவனை புகழுகின்றார், எடுத்து இயம்புகிறார். ஆண்டவர் என் வலிமையாக இருக்கின்றார், ஆண்டவர் என் கேடயமாக இருக்கிறார், ஆண்டவர் என் அரணாக இருக்கின்றார், என்னை திருப்பொழிவு செய்தவர் அவரே, அவரே என்னை ஒரு ஆயனாக இஸ்ராயல் மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பை எனக்கு தந்தார் என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையில் சங்கடங்கள் ஏற்படும் சமயங்களிலெல்லாம், எனது நாடு ஆபத்து எதிர்கொள்ளும் சமயங்களிலெல்லாம் என்னை கைவிடாத தெய்வமாக இருப்பவர் கடவுள் ஒருவரே என்று சொல்லி அப்படிப்பட்ட கடவுளை, கற்பாறையாகிய ஆண்டவரை வலிமையாக பற்றி கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்றைய நாளிலே திருப்பாடல் 28 ஜெபிக்கின்ற பொழுதெல்லாம் நம் வாழ்வில் வரும் ஆபத்து நேரங்களிலெல்லாம் இறைவனை நோக்கி நாம் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கின்ற சமயத்தில் ஆண்டவர் நம்மை ஆபத்துக்களிலிருந்து விடுவித்து எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நம்மை பொழியச் செய்து அதன் வழியா தமக்கேற்ற ஊழியனாக தாவீதை தேர்ந்து கொண்டது போல நம்மை பாதுகாக்கின்ற, நமக்கு அரணாக இருந்து சூழ்கின்ற கடவுளாக அவர் இருப்பார் என்று சொல்லி நமது ஆபத்து வேளைகளில் இறைவனை நோக்கி நமது வேண்டல்களை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய வரிகளுக்கேற்ப நாம் ஜெபிப்போமா? அன்பாண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை போற்றி புகழ்கின்றோம். தாவீது அரசர் இந்த திருப்பாடலிலே உம்மை கற்பாறை அரண் என்று போற்றி புகழ்கின்றார். எங்கள் ஆபத்து வேளைகளிலெல்லாம் நீர் எங்களை காத்து வருகின்றீர் என்ற உன்னதமான சிந்தனை நாங்கள் கொண்டிருக்கவும், எங்கள் ஆபத்து நேரங்களிலெல்லாம் எங்கள் கைகளை உயர்த்தி ஜெபிப்பதன் வழியாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக மாற்றப்படுவோம் என்ற உயரிய சிந்தனையை அனுதினமும் நாங்கள் கொண்டிருக்க இந்த திருப்பாடலானது எங்களுக்கு உதவ வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.